கை தொழுது கொண்ட பெரும் பயத்தினுடன் குறித்து எதிர் சென்று அது கொணர்ந்த திந்திரலோன் கைத்தலையில் தடை தெரிய பார்த்தருளி புண்டரீகத் திருக்கண்ணீர் பொழிந்து இழிய புரவலனார். முரசுடை தின்படை கொடுபோய் முதலமைச்சர் முனைமுறுக்கி உரை சிறக்கோ புகழ்வென்றி ஒன்றொழிய ஒன்றாமல் திரை தரித்த கடலுலகின் திருநீற்று நெறி புரந்து யான் அரசளித்த படிசால அழகிது என அழிந்து அயர்வாக. ரெண்டு பாட்டும் ஒரே முடிப்பு, அதனால ஒன்றா படிச்சு காமிச்சேன். இந்த தலையை பார்த்த உடனே என்ன நடந்தது? இந்த தலையை ஒருத்தன் தட்டில் வச்சு தூக்கிட்டு வரான். ஒரு வீரன் தலைகளெல்லாம் எடுத்துகிட்டு வரான் வரிசையாக. அதில் ஒரு தலையை பார்க்கும் பொழுது, தட்டில் வச்சிருக்க தலையை பார்க்கும்போது என்ன நடக்குது? கண்ட பொழுதே நடுங்கி சிரசில் அந்த சடாமுடியை பார்த்த மாத்திரத்தில் மனங்கலங்கி கை தொழுது கொண்ட பெரும் பயத்தினுடன், இல்லையா? எப்படி ராஜா ஒருவன் எதிர்த்து நிற்கிறான்னு தெரிஞ்சோடனே புன்முறுவல் பூத்தாரோ, அவ்வளோ வீரம் இருந்ததோ, இப்போ என்ன காட்டுறாரு? இந்த இறந்து போன தலையை பார்த்து பயப்படுறாரு. இப்போ ஏன்? கண்மத்திற்கு அச்சம், சாமிக்கு எதிரான செய்கை செய்வதற்கு அச்சம், அடியாருக்கு இடர்பாடு செய்வதில் அச்சம். உடன் குறித்து எதிர் சென்று அது கொணர்ந்த, எதிர்ச்சென்னா இறங்கி ஓடுறார். அரியணையிலேருந்து அந்த தலை வச்சிருக்கிறவன் பயலை தூக்கி நோக்கி ஓடுறார். தின்திரளோன் கை தலையில் சடை தெரிய பார்த்தருளி. தின்திரளோன்னா வீரன், எடுத்து வந்த வீரன், அந்த சடை தட்டில் வச்சிருக்கான் போல, ஏதோ சம்திங் ஒரு இதில் வச்சிருக்கான். சடை தெரிய பார்த்தருளி புண்டரீக திருக்கண்ணீர் பொழிந்து. அப்போ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சைவ நெறியில சரியாக ஒழுகியவர்கள் என்பவர்கள் பார்த்தா ரொம்ப குறைவாகத்தான் இருந்திருப்பாங்கன்னு தெரிகிறது. நான் ஒரு ராஜாவினுடைய கொள்கை என்னங்கிறது இங்கே யாருக்கும் தெரியல. ராஜா இப்படி வருந்துவார், இப்படி ஒரு காரியம் நம்ம செஞ்சோன்னா நம்ம செய்யக்கூடாதுங்கிறது அவனுக்கு தெரியலல்ல. அப்போ அவனுக்குலாம் இந்த சம்பவமே என்ன நடக்குது, சமயம் என்ன, சாஸ்திரம் என்னங்கிறது எத்தனை பேர் இன்றைக்கு உலகத்தில் இல்லையா? நம்ம ஒரு சிறுபான்மை மக்களாக தானே வாழ்ந்துட்டு இருக்கோம். சிறுபான்மைங்கிறது பெரும்பான்மை தான். இப்போ நடராஜா கோயில் திருவிழாவோ, சிதம்பரத்து திருவிழா, திருவாரூரில் தேர்னாலோ, திருவண்ணாமலையில் திருவிழானாலோ கூட்டம் கூடுது.
ஆனால் நெறி தெரிந்தவங்கள்னு பார்த்தா அதில் ரொம்ப குறைவாக தான் இருக்காங்க எண்ணி பார்த்தா.
ரொம்ப கம்மி.
அவ்வகையில் அந்த காலத்தில் இந்த காலத்துலேயே குறைவுன்னா அந்த காலத்தில் ரொம்ப குறைவு தான். அப்படி பிரச்சாரங்கள் நிறைய இருக்கும் பொழுது சைஸ் அந்த வகுப்பு வச்சுருக்கோம் வாங்க அப்படிலாம் வரமாட்டாங்க இல்லையா?
அந்த காலத்தில் இது மாதிரி வெளியிலே தெரியாது இல்லையா? வெளியே இனங்களாக ஒரு மலைக்குடி மக்கள் அவங்களுக்கு ஒவ்வொரு
இல்லை இருந்திருந்தாலும் இப்போ இன்றைக்கு நாமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆச்சாரியனிடந்து தீக்கை வாங்குவது இந்த காலத்தில் ரொம்ப குறைவு. தீக்கை வாங்கிட்டா நெறிப்படி இருப்பாங்க. அதே மாதிரி தீக்கைக்கு உரியவர் செய்ய வேண்டிய ஆச்சாரங்களை தீக்கை இல்லாதவர் செய்து கொள்ள மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. நம்மெல்லாம் புராணத்திற்கும் ஆகமத்துக்கும் உட்பட்ட அதில் இருக்கக்கூடிய வசனங்களுக்கு மாறுபட்ட நிலையில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இல்லையா? தீக்கை இல்லாதவர் இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு இருக்குன்னா செய்யாமல் தான் இருப்பாங்க அந்த காலத்தில். இன்றைக்கு ஆனால் அப்படி இருக்கா? யார் வேணாலும் எது வேணாலும் செய்து கொள்ளலாம். அன்பு மட்டும்.
அப்போல்லாம் கம்யூனிட்டிக்குள்ளேயே அடக்கிட்டாங்க. இந்த கம்யூனிட்டி இப்படி தான் செய்யணும், அதிலே வெளியே வராமல் போயிட்டாங்க.
ஆ அதுதான்.
ஆமாம்
அதிலயே அப்படியே அது ஒரு குரூப்பா அப்படியே அப்படியே வச்சுட்டாங்க அவங்களுக்குள்ளே.
ஆமாம், இருக்குது இருக்குது.
இது அவங்கள பார்த்தா ஒரு பயம் வந்துட்டு அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னே பயந்து பயந்தே அதுக்குள்ள போகாம நெறைய பேர் இருந்திருப்பாங்கங்கய்யா. ஆசை நெறைய பேருக்கு இருந்தாலும்
தனித்தனியாக சில பேர் தீட்சை கொடுக்குறாங்க. அது தனித்தனி இனமாக போய் அவங்ககிட்ட போய் தீட்சை வாங்குறாங்க.
இது தீட்சைன்றதே இப்போ தான் பப்ளிக்காக வந்திருக்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், ஒரு சாதிக்காகவே குருபீடங்கள் இருக்கிறத பார்க்க
அப்போல்லாம் ஒரு கம்யூனிட்டி.
ஆ அப்படியே அவங்களுக்கு
முடியுது. இப்போ இதில் துழாவூர் ஆதீனம்னு இன்னைக்கு இருக்குது. அந்த ஆதீனம் பார்த்தீங்கன்னா செட்டியார், அது என்னது
24 மணி செட்டியார்களா?
இல்லை இல்லை, செட்டிநாட்டில் இருக்கக்கூடிய செட்டியார்களில் பெண்களுக்கு மட்டும்தான் அந்த மடம். ஆண்களுக்கு அவங்க வேறு மடத்துக்கு போவாங்க. என்ன மடம் அது? நீங்கள் கோவிலூர் மடத்துக்கு போவாங்க.
கோயிலூர்
அப்படிலாம் இருக்குது.
இன்னைக்கு கூட நீங்கள் ஸ்ரீசைலம் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்தந்த கம்யூனிட்டிக்கு தனியாக லாட்ஜ் இருக்கு.
எல்லா ஊர்லேயும் இருக்குது. இப்போ எல்லா ஊர்லேயும் எல்லா கோயிலும் மடங்கள் இருக்குமே.
பத்ரிநாத்
அது மாதிரி இப்போ
லாட்ஜே வந்து கம்யூனிட்டி தான் வராங்க உள்ள.
திருச்செங்காட்டங்குடி போனீங்கன்னா அங்கே
விருதுநகர் உறவின் முறைகள்.
பத்ரிநாத்
திருச்செங்காட்டங்குடியில் இருக்குது. அவங்க ஆளுங்க தான் வருவாங்க, அவங்க ஆளுங்க தான் உள்ளே போகலாம் போகலாம் வரலாம்.
அப்ப வேற யாருனா போனா விட மாட்டாங்களாங்கய்யா?
கிடையாது.
கேட்பாங்க நீங்கள் யார் எப்படி ஏது என்ன
இல்லை, அந்த விஷயத்தில் ஆதீனங்கள் மூலமாக தீட்சை கொடுக்குறதோ, ஆதீனங்கள் மடத்தில் தங்குறதோ ஒரு இணைக்கும்
ஓ!
ஆமாம், இவங்க பொது நிறுவனம் தான் ஐயா.
எல்லாரையும் பொதுவாக
ஆதீனங்கள் வந்து பொது நிறுவனங்கள் தான். ஆதீனத்தில் வந்து சாதி இருக்கலாம். அதாவது ஆதீனகர்த்தர் முதல் ஆச்சாரியர் என்ன இதில் வந்தாரோ அந்த மரபு பின்பற்றப்படலாம் வேணாம்.
இருக்கும்.
ஆனால் ஆதீனம் என்பது சாதிக்கு உட்பட்டது கிடையாது. ஆனால் இன்றைக்கு அப்படி தான் பார்க்கப்படுகிறது. வேளாளர் ஆதீனங்கள் என்று சொல்லுகிறார்களே தவிர்த்து அது வேளாளருக்கு மட்டுமே உரியது கிடையாது. ஆனால் அதை உரிமை கொண்டாடுறதுக்கும் எங்களோட அதிகாரம் தான் இருக்கணுங்கிறதுக்காக இன்றைக்கி சங்கங்கள்லாம் பண்ணுகிறது போகுது, வேறு கிளைம் பண்ணுறாங்க வேறு. ஆனால் அவர்கள் அனைத்து சாதியினருக்கும் பொதுவானவர். குருஞான சம்பந்தர் அனைவருக்கும் பொதுவானவர். குருஞான சம்பந்தர் வந்து ஒரு சாதி வட்டத்துக்குள்ள அடக்கி பார்த்து நான் இந்த ஜாதிக்கு தான் ஒரு உரியவருக்கு தான் தலைவர் சொன்னால் அவர் குருஞான சம்பந்தருக்கு அது மகிமை கிடையாது அது இல்லையா? அவர் அனுபூதி நிலைக்கு நிட்டை கைகூடி கற்று மகா பெருமானார். அவர் எல்லாத்தையும் கடந்து அவர் ஆசையாராய் அப்புறம் ஒரு வாரத்திலே முடிஞ்சு போச்சே. அவர் சொன்ன ஒத்த வார்த்தையில எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு இல்லையா? ஆசையாராய் பாசமிடாய் ஆன சிவ பூசை பண்ணாய் நேச பண்ண ஐந்தெழுத்து நீ நினையாய் திரு சினமே தவிராய் திருமுறைகள் ஓதாய் மனமே உனக்கென்னவாய் சீச்சி சினமே தவிர.
அவரும் சங்கரரும் நம்ம காலம் சொல்கிறாங்க.
இல்லை இல்லை, சங்கரர் காலம் எதுங்கிறது இன்னும் கணிக்கப்படலை.
எனக்கு
சங்கரர் காலம் 8ஆம் நூற்றாண்டுன்னு சிலர் சொல்லுகிறார்கள்.
பின்னாடி
ஆனால் சங்கர மடத்தாரெல்லாம் 2000 ஆண்டுக்கு முன்னும்பாங்க அவங்க.
அது அது அவங்களுக்கு தெரியல. வேணாம் சேர்க்கிறாங்க. ஆதிசங்கரர் வேற, சங்கரர் வேறங்கிறது மறை சொன்னாங்களாம் வேணும்னே.
ஓ, அப்படி இருந்தாட்டு இருக்கா?
ஆமாம், உண்மையா அது என்ன தெரியும்.
இல்லை அது
ஆதிசங்கரர் வந்து வெளில எந்த ஊருக்கும் வரவே இல்லை, கைலாசத்தில் மட்டுமே இருந்துட்டார்.
ஓ
அவரோட டிவோட்டிஸ் தான் பாபாஜி, ஜீசஸ் கிறிஸ்டு, அவங்கெல்லாம் அவங்க இதில் வராங்க.
அப்படி சொல்லு. ஆதிசங்கரர்னா கையில் அந்த காலடியில் பிறந்தவர்னு சொல்கிறாங்க.
காலடி சங்கர் வந்து கேரளா.
அப்ப அவரு வேற இவரு வேற வரா.
அவர் சங்கரர் தான்.
அது கருத்து இப்படி சொல்கிறாரு, ஆய்வுக்குரிய கருத்து.
இவர் பேரை தாத்தா பேரை இவர் பேர் போட்டுக்கிட்டாருன்னா நமக்கு
நம்ம சன்னிதானால தேசிகர்
காலடி வந்து சங்கரர் மட்டும்தான். ஆதிசங்கரர் வந்து சிவாலயம்.
இல்லை இல்லை, அது ஆக்சுவலாக தேசிகர் அப்படிங்கிறவங்க யாருன்னா இந்த வெள்ளாளருக்கு வந்து பூசெல்லாம் செய்கிறவங்க.
முதலியார். முதலியார்.
ஒவ்வொரு காசுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த காசுக்கு உள்ள பூசை செய்கிறவங்களும் ஒருத்தவங்க ஒரு காசு இருக்கும். இப்போ எல்லா ஜாதியிலையுமே வந்து அந்த ஜாதியில் உள்ளவங்களே குருக்களாக இருப்பாங்க. வீட்டில் கல்யாணம் செஞ்சு வைக்கிறது, வேறு காரியங்கள் செஞ்சு வைக்கிறதுக்கெல்லாம் அந்த ஜாதியிலேயே ஒரு பூசை செய்கிற ஜாதி ஒன்று இருக்கும். அது மாதிரி வெள்ளாள ஜாதியில் இருக்கக்கூடிய பூசக்காரவங்க தான் தேசிகருங்கிறவங்க. கார்காத்த வெள்ளாளர் இருக்கும், அந்த அவங்க சோழிய வெள்ளாளருக்கு, இவங்களுக்கெல்லாம் பூஜை வீட்டில் செய்யக்கூடிய காரியங்கள் நல்லது கெட்டதெல்லாம் செய்கிறதுக்கு குருக்கள் மாதிரி இருக்கிறவங்க அவங்கள தேசிகர்னு சொல்கிறாங்க.
அது ஓதுவார்.
அதே ஜாதி தான், அதில் பூசை அவங்க தான் சடை வச்சுப்பாங்க, அவங்க தான் ஓதுவாராக ஆகுறாங்க. அதனால தான் ஓதுவாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தேசிகர் தேசிகர்னு பேர் இருக்கும் பின்னாடி. ஏன்னா அவங்க பாரம்பரியமாக அதை படிச்சுக்கிட்டே வருவாங்க. அது இப்போ மேக்ஸிமம் எல்லோரும் இந்த பூசை பண்ணுறதெல்லாம் விட்டாச்சு இல்லையா, எல்லோரும் குருக்களுக்கு வந்தாச்சு.
எல்லாமே இப்போ தீட்சைங்கிறதுல வந்துட்டாங்க.
இல்லை நேரடியாக எல்லாருமே வந்து குருக்களை வச்சு பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எல்லா ஜாதிலையும் குருக்கள், எல்லா ஜாதிக்கும் இப்போ குருக்கள் வச்சு கல்யாணம். ஒவ்வொரு ஜாதி எல்லா ஜாதியிலும் எல்லாம் குருக்கள் வச்சு கல்யாணமே கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
இந்த நாட்டில் என்ன நடக்குது?
இல்லை, நம்ம அங்கே குருக்களம் தான்.
ஆமாம், இப்போ எல்லா ஜாதிலையும் அது வந்துருச்சு. குருக்கள் தான் வச்சு ஆகமபூர்வமாக நடக்குது. அது வகையெல்லாம் நல்லது தான். அது எல்லாம் சிவாகமபூர்வமாக நடக்குது அப்படிங்கும்போது எல்லாம் இருக்குது, இடமில்லாமல் அவங்களும் செய்ய மாட்டாங்க.
ம்.
ஆனால் அந்தந்ததுக்கு ஒரு இது மாதிரி தான் தேசிகருங்கிறது அதுதான். ஆனால் தேசிகன் அப்படின்னா பொதுவாக தேசுனா ஒளின்னு அர்த்தம், ஆச்சாரியன்னு பொருள். தேசிகன் என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? ஒளியை தருபவன். ஈசனுக்கு இழைத்த குற்றம் தேசிகன் எண்ணி தீர்க்கும். தேசிகனுக்கு இழைத்த குற்றம் தேசிகனே தீர்ப்பது என்று தீர்ப்பது எவனோன்னு திருவிளையாடல் புராணம். தேசிகன்னா முதல்ல ஆச்சாரியன், குரு. அதனால அந்த வெள்ளாள ஜாதிக்கு இருக்கக்கூடிய குரு அவங்க அப்படிங்கிற அர்த்தத்தில் அப்படி வருது. அதனால அவங்களுக்கு தேசிகர்னு பேர் அவருக்கு. தேசிகர்னா ஆச்சாரியன், வாத்தியாருங்கிறாங்கல்ல, வாத்தியார் அண்ணா, வாத்தியார் மாமா, அது மாதிரி வாத்தியார் பிள்ளை. அது
அண்ணா அண்ணன்
என்ன வரீங்க? அது ஈசனுக்கு இழைத்த குற்றம்
தேசிகன் எண்ணி தீர்க்கும். சாமிக்கு ஒரு குற்றம் பண்ணோன்னா அது ஆச்சாரியன் தீர்த்துவார். ஆனால் ஆச்சாரியனை குற்றம் பண்ணோன்னா சாமியோட தீர்க்க மாட்டார் அப்படிங்கிறார்.
அவ்வளோ கடுமையா இருக்கும் குருவோடது.
குரு துரோகம், குருவுக்கு குற்றம்.
சத்குரு தேசிகர்
இப்படித்தான் இருக்கணும். எனக்கு அந்த டீட்டெயில் தெரியல. ஒரு நாள் ஓதுவாருக்கு முன்னாடி தேசிகர் இருந்தேன்னா அவங்க அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தான் இருப்பாங்க, இல்லாதவங்க போட்டுக்க மாட்டாங்க. அது இல்லை. நம்ம தர்மியாதன வரலாறே பார்த்தீங்கன்னா 10வது குருமுகா சன்னிதானம் ஒரு முறை மடத்தில் எழுந்துட்டு இருக்கும்போது காகம், குயில், செம்போத்து, பாம்பு, எலி இதெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று அடிச்சுக்கிட்டு இருந்திருக்கு, சண்டை போட்டுக்கிட்டு.
தப்பா இருக்குதா? இது வரைக்கும் வர நிற்குது.
அதை பார்த்தோன்னா அந்த தேசிக மூர்த்தியில் இந்த உயிரினங்கள்லாம் அகிரின அஞ்ஞானத்தில் இருக்குது, அதனால் இந்த அஞ்ஞானத்தில் இருக்கிறதுனால தான் பசி துன்பத்தில் வாடி ஒன்றுக்கு ஒன்று அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு கிடக்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் தீக்க பண்ணிட்டாராம். எல்லாம் முத்தி போயிட்டோம் உடனே. காணமரும் குயில் செம்போத்து, காட்டரவம் பூனை எலி செம்போத்து, அதுக்கெல்லாம் ஞான அருள் நோக்கம் செய்யும் அப்படின்னு சொல்லி 10வது குருமுகா சன்னிதானம் சொல்லியிருக்கு. திருநாவுக்கரசு தேசிகர்னு பேர் அவங்களுக்கு. இந்த மாதிரிலாம் இருந்திருக்கிறாங்க. தீக்கு இப்போ அந்தளவுக்கு அகிரணை உயிருக்கு கூட உபதேசம் பண்ணக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு இருந்திருக்கு, மலத்தை நீக்கக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு இருந்திருக்கு. ஒன்பதாவது சன்னிதானம் சார், ஒன்பதாவது சன்னிதானம் திருநாவுக்கரசு தேசிகர்னு பேர். அவங்க தான் சித்தாந்த நிச்சயம்னு ஒரு நூலோட கூட பண்ணியிருக்காங்க. சித்தாந்த நிச்சயம்னு ஒரு பாட்டு கொண்ட நூல். அந்த நூலும் மறைஞ்சு போச்சு, கிட்ட கொஞ்சம் தான் கிடச்சிருக்கு. சரஸ்வதி மஹாலில் தான் அது கொஞ்சம் இருந்ததாக பதிப்புக்கு வந்திருக்கு. அப்படிலாம் இருக்குது, இருந்திருக்காம இருங்க. ஒரு உயிருக்கு, அகிரணை உயிருக்கு நோக்கம் செய்து தீக்கை பண்ணியிருக்காங்க. தீக்கை பண்ணி அதை முக்திக்கே அனுப்புகிறாங்கன்னா அவன் வல்லமை என்னவா இருந்திருக்கும்னு பாருங்க. நாலாவது மகாசனா பிரம்மராட்சசம் அது ஒன்றுக்கு தீட்சை பண்ணியிருக்கிறாங்க. பிரம்மராட்சசம் துங்கன்னு ஒரு ராஜா இருந்த மலைநாட்டு ஆட்சி சென்ற ராஜா ஒருத்தன் திருநெல்வேலி பக்கமாக அப்படியே தென்காசி இந்த பக்கமாக தலையாத்திரைக்கு வரும்பொழுது மலைநாட்டில் அந்த பக்கம் இந்த கேரளா அந்த நாகர்கோவில் இந்த பக்கத்துலலாம் துங்கன்னு ஒரு ராஜா ஆட்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவனுடைய பொண்ணுக்கு பிரம்மராட்சசம் ஒன்று தீண்டி இருந்துச்சு.
ம்.
பிரம்மராட்சசன் என்ன?
அந்த இது
முயல
இல்லை, அபஸ்மாரம் வேற. பிரம்மராட்சசன்
பிரம்மராஜ் பிராமணரோட
பிரம்மராசனா பிரம்மனை கொன்ன தீ
பிராமணரை கொன்னா வர்றது பிரம்மகத்தி.
யாரோ. ஓ, பிரம்மராட்சசர்.
பிரம்ம ராட்சசன் அப்படின்னா பிராமணன்ல நல்ல மந்திர வலிமையுடைய தந்திர வலிமையுடையவன், நல்ல வல்லமையான ஞானியா இருந்த ஒருத்தன், துர்க்குணம் உடைய ஒரு பிராமணன் துர்மரணத்துல இறந்து போயிட்டான்னா அவன் பிரம்மராட்சசன் ஆயிடுவான்.
ஆ.
ஓ, அவன் துர்மரணத்தில் ஏதாவது விபத்து அல்லது
கந்த சஷ்டி கவசத்துல வரும் இல்லையா?
பெண்களை தொடரும் பிரம்மராட்சசும் பிள்ளைகள் தின்னும் புழக்கடமுனி இரிசி காட்டரி இத்துன்ப சேனையும் அப்படின்னு வருது பாருங்க.
வரமாட்டான்.
பிராமணன்ல மந்திர தந்திர சக்தி வாய்ந்தவன்
ஆண்டது வரமாட்டான், சாப்பிடுவான்.
ம்.
துர்மரணம் அடைந்தா அந்த ஆத்மா பிரம்மராட்சசம் ஆகும்,
பிரம்மராட்சசன்.
பெண்களை தொடரும். அது ஒன்று துங்கன் மகனை பிடிச்சிருந்துச்சு, யாராலும் திருக்க முடியவில்லை. இப்போ இந்த சன்னியானம் அங்கே போயிருந்தப்போ நாலாவது மகாசனா மாசிலாமணி ஜெயசிங் ஞானந்த வர்மாச்சாரிய சுவாமி அங்கே போய் பத்தாவது சன்னியானம், சாரி பத்தாவது சன்னியானம் போயிருந்தப்போ இந்த கணக்கு வேறு நமக்கு வராது வேறு.
90 தான் பூசினாங்க அந்த பொண்ணுக்கு. உடனே பிரம்மராட்சசம் வெளில போச்சு. அதோட நல்லா இருந்தால் உடனே பட்டண பிரவேசம் நடத்தினா ராஜா அங்கே சென்னையானது. அங்கேயே நிறைய சொத்து அங்கே அப்புறம் நாகர்கோவில் பக்கம் இருக்க சொத்தை பூரா வாங்கி மடத்துக்கு எழுதி வச்சுட்டான். அப்புறம் என்னன்னா மடத்துக்கு வந்துட்டாங்க சன்னியானம். ஒரு நாள் தருமபுர வீதியில் உலாவி கொண்டிருக்கும் போது ஒரு கரிய உருவம் வந்து வீதியில் திருவடியில் விழுந்து வணங்கி கதி கேட்டது. யார் நீன்னு கேட்டபோது, நான் தான் துங்கன் மகளை பிடித்திருந்த பிரம்மராட்சசம். நீங்கள் திருநீர் போட்டதுனால அந்த பொண்ணை திரும்ப அணுக முடியல, வேறு எந்த பெண்ணையும் என்னால் அணுக முடியல, எனக்கு ஒரு கதி நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னு அந்த சாமிகிட்ட கேட்ட உடனே மகாசன்னியானம் உடனே அவங்களுடைய ஒரு கால அனுஷ்டான பலனை கொடுத்தாங்களாம். அது ஒரு காலம் இவங்க செய்யக்கூடிய சந்தியாவந்தனத்துடைய பலனை அந்த பிரம்மராட்சத்தை கொடுத்தாங்க. அதை வாங்கி கொண்டு அது முக்திக்கே போயிடுச்சான். அதுக்காகத்தான் அப்போ அந்த ஒரு காலம் அவங்க செஞ்ச சந்தியாவந்தனத்துக்கு முக்திக்கு அனுப்பக்கூடிய வல்லமை இருக்குன்னா அப்போ நாம் செய்யக்கூடிய சந்தியாவந்தனத்துக்கெல்லாம் எவ்வளோ பலன் இருக்கும்னு எண்ணி பார்க்க வேண்டியதான் இப்போ.
ஒரு காலம்.
3, 4, 6, 4, 4, 10.
10 10
அப்போ அந்த சந்தியாவந்தனம் அதனால தான் 4 கால அனுஷ்டானம் அந்த சைவ சந்தியாவந்தனம். தருமபுர சன்னியானம் பார்த்தீங்கன்னா அதனால் 5 காலம் செய்வாங்க. அதனால தான் அதுலேருந்து இன்ன வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக சரி எல்லாருமே அதுலேருந்து 5 கால சந்தியாவந்தனம் ஒன்றை கொடுத்துட்றதுனால
ஓ, எக்ஸ்ட்ரா டாப் அப் பண்ணி.
அப்ப இன்னமும் குடுத்துக்கிட்டு இருக்காங்க.
நாம் டாப் அப் அது அப்படி தான் அதை கொல்லணும். அப்போ இன்னும் அதை நிறுத்திக்கிட்டு இருக்கு அந்த பிரம்மராட்சத்தோடைய ஆத்மாவை இன்னும் கைலாசத்தில் நிறுத்திக்கிட்டு இருக்குன்னா இவங்களுடைய இந்த சந்தியாவந்தன பலன்னா இதெல்லாம் எப்படி நம்ம எண்ணி பார்ப்பதுன்னு
ஒரு காலம்.
டைமிங் என்ன? காலையில் ஒன்று, மத்தியானம், நைட் ஒன்று தான் 3 சந்தியுமே.
இடையிலையும் செய்வாங்க. காலையில் இப்போ காலையில் எந்திரிச்சு பூசைக்கு வரதுக்கு முன்னாடி ஒன்று பூசை முடிச்சுட்டு போனோடனே சந்தியாவந்தனம் பண்ணிட்டு தான் சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
காலையில 4 மணிக்கு.
அப்புறம் உச்சிக்காலம், அப்புறம் சாயந்தரம் இரவு
இரவு
இரவு ஒரு சந்தியாவந்தனம் 5.
4 4 5 நம்பர்.
ஐயோ! எந்த பிரம்மராட்சஸ் பண்ண போறீங்கன்னு தெரியல.
நம்ம பண்ணுற பாவத்தை போகலாம் வந்ததை நம்ம பண்ணுற சந்தியாவந்தனம் அடுத்தவங்களது வேற போகலாமாப்பா?
அதான் அதுதான்.
நம்மளது எவ்வளவு செஞ்சாலும் போகாது.
அதெல்லாம் அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். ஓ! உனக்கு முதல்ல நீ பண்ணிக்க அப்படின்னுட்டு.
மூட்டை மூட்டையா கட்டி வச்சிருக்கோம், அது எப்பதான் முடியும்?
நீ ஒழுங்கா பண்ணுப்பா அப்படின்னு.
நாம பண்ற சந்தியாவந்தனம் நமக்கு பாவத்தை வந்தாதான்
அதான். ஏப்பா
நான் உங்களுக்கு ஒன்று தரேன். பார்வதி அம்மாவுக்கு.
இன்னும் பிரம்ம ராட்சசி ஆவல நானு.
கொடுக்குறாரா?
நானும் கம்முனு
அப்படியா? என்ன
ஏன் அவரு கேட்டுட்டு இருக்காரு?
அவர் தான் சொல்லணும், நீங்களும் சொல்லக்கூடாது. அவர் தான் சொல்லணும். ஆமா,
ஆரம்பிச்சுட்டா இருக்குது. டைம் ஆயிடுச்சு.
அதனால தின்திரளோன் கைத்தலையில் சடை தெரிய பார்த்தருளி புண்டரீக திருக்கண்ணீர் பொழிந்திழிய புரவலனார். புண்டரீகம்னா தாமரப்பூ, தாமரப்பூ மாதிரி இருக்கக்கூடிய ராஜாவுடைய கண்களிலிருந்து பொழிந்திழிய புரவல திருக்கண்ணீராம். கண்ணீர் எப்படிப்பட்ட கண்ணீர் பாருங்க, திருக்கண்ணீராம் அவருக்கு. சக்கரார் சாமி எங்கெங்கெல்லாம் நாயன்மாரை புகழணுமோ அங்கங்கெல்லாம் ஒரு நோட்டை வச்சுட்டே போவார். கண்ணீரில் என்னங்க திருக்கண்ணீர்?
அது மத்தவங்களுக்காக அழியுது.
இப்போ ஆனந்த பாஷ்யமாக இருந்ததுன்னா கூட திருக்கண்ணீர்னு சொல்லலாம். இது துக்கமாக வருது. துக்கத்தில் வந்து எப்படி திருக்கண்ணீராக சொல்லலாம்? ஏன் துக்கம் வந்தது? ஏன் பொருள் காணா போயிட்டு துக்கம் பண்ண திருக்கண்ணீரா?
மத்தவங்களுக்காக வேதனை.
மற்றவங்களுக்காக பண்ணுறது கூட அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாள் ஆர்வலர் புங்கநீர் பூசல் தரும்னார் வள்ளுவர். ஒருத்தங்க ஒருத்தங்க மேலே வைத்திருக்கக்கூடிய அன்பு என்பது எதில் வெளிப்படும்? அவர்களுக்கு ஒரு துன்பம் வந்தால் அதை நினைத்து இவர்கள் படக்கூடிய கண்ணீர்லேயே வந்துடும், அவங்க மேலே அவங்க எவ்வளோ அன்பு வச்சிருக்காங்கன்றார். அப்போ அன்புக்கு இருக்குது. ஆனால் இங்கே அன்புக்கு எது மேலே? அது செத்து போனார் அவர் மேலேயா? பரம்பொருள் மேலே, சுவாமி மீது, அந்த திருவேடத்தின் மீது அவர் கொண்டிருந்த அன்பு, அதுக்கு அவர் கண்ணீர் வருது. அதனால திருக்கண்ணீர்னார் அந்த திருக்கண்ணீரை. புண்டரீக திருக்கண்ணீர் பொழிந்திழிய, ரெண்டாவது திருக்கண், ஒரு புண்டரீக திருக்கண். புண்டரீகம்னாலும் கண்ணு தான், கண்ணுனாலும் கண்ணு தான். இதான் ஒரு பொருட்பன்மொழிங்கிறது, ஒரே பொருளை குறிக்கிற ரெண்டு சொல். ரெண்டாவது புண்டரீகம்னா நேரடியாக கண்ணு கிடையாது, ஓமை, தாமரை பூவை குறிக்குது, தாமரை போன்ற கண், புண்டரீக திருக்கண். ரெண்டாவது கண் எப்போ மலர்ந்திருக்கும்? மகிழ்ச்சியில தான் விரிந்திருக்கும். துக்கத்தில் விரிந்திருக்குமா? துக்கத்தில் முகம் விரிஞ்சிருக்குமா? தான் இல்லை. இப்போ ஒரு துக்கத்தில் இருக்கார், ஆனாலும் புண்டரீக திருக்கண். எவ்வளோ அர்த்தம் பண்றாரு பாருங்க. புண்டரீக திருக்கண்ணீர்னார் ஒரு வார்த்தை தான், அதுக்குள்ள அவர் அழுதுட்டு இருக்கார். ஆனாலும் புண்டரீக திருக்கண்ணீர்னா கண்ணீரே இங்கே புனிதமானதா இருக்கு. அவர் முகம் ஒன்றும் வாடி இல்லை, துக்கத்தில் வாடுறாருன்னா தனக்கு ஏற்பட்ட துன்பத்தினால அவர் வாடலை. அப்போ அதனால அவர் உயர்ச்சியில தான் இருந்துக்கிட்டே இருக்கார். அந்த உயர்ச்சி காட்டி யாருக்கு இந்த மாதிரி எண்ணம் தோன்றும்? முதல்ல பார்ப்போம். யாருக்குமே தோன்றாது. நம்ம திருவேடை நல்லா அடியார் இவங்க ஞானதிக்கி ஆயிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சாலே அவங்களுக்கு வேட்டு வைக்கிறது முதல்ல நிற்கிறோம் நம்ம இப்போ, இல்லையா? இப்படி இருக்கு நம்மளுடைய மகிமைகள்லாம். ஆனால் இவர் யாருனே தெரியாது, செத்து போயிட்டார் வேற, கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. இவர் வந்து சிகிலால யாரும் கேட்க போகிறது இல்லை. சடையை பார்த்தாராம்.
இந்த இத்துணூண்டு
ஆமாம், அந்த சடை உண்மையே இவர் சடையாக பண்ணிக்கிட்டாரா இல்லை அவன் எதுவும் பியூட்டி பார்லரில் போய் பண்ணிக்கிட்டாரா அதே தெரியாது இப்போ நமக்கு இப்போ, இல்லையா? இந்த நீக்ரோஸ்லாம் பார்த்தீங்கன்னா சடையை வந்து அவங்களே பண்ணிப்பாங்க. அது மாதிரி எது பண்ணிட்டு இருக்காரா, பூசையினால் பண்ணிக்கிட்டாரா, ஒன்றுமே தெரியாது நமக்கு இப்போ. ஆனாலும் சடையை பார்த்தோன்னே இவருக்கு இவ்வளோ அன்பு பெருகி புண்டரீக திருக்கண்ணீர் பொழிந்தெழியார்னா நம்மளாம் எங்கேயுமே இல்லை, அந்த லிஸ்ட்லேயே கிடையாது நம்மெல்லாம். முதல்ல அடியார் வழிபாடு அப்படின்னு ஒன்று சொல்லிக்கவே முடியாது நம்மெல்லாம் இப்போ, இல்லையா? சிவ வழிபாடுன்னு ஒன்று சொல்லிக்கவே முடியாது. அது தகுதியை நமக்கு இல்லைன்னு தெரிஞ்சுக்கலாம். என்ன பெரிய புராணத்துல என்ன நமக்கு தெரியும்னா, நாம அடியார் இல்லை, நான் இல்லை, நான் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். தான்
முக்திக்கு எப்பொழுதும் முக்திக்கு எப்போதும் போக மாட்டேதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்.
நாகேஷ் மாதிரி சொல்றீங்க.
எது தெரியணுமோ வேற ஆப்போசிட்டா தெரிஞ்சுக்கிட்டேன்.
அது வடிவ நாகேஸ்வரர் பேர் நான் இல்லை, நான் இல்லை, நான் இல்லை வேணா தெரிஞ்சுக்கலாம்.
எனக்கு இல்லை.
அதான்
எல்லாம் தர்மி ஆயிட்டீங்களா?
அப்படி பொழிந்தெழிய புரவலனார். புரவலனார் ராஜா என்ன சொல்லுகிறார்? அடுத்த பாடல சொல்றார். முரசுடை தின் படை கொடு போய் முதலமைச்சர் முனை முறுக்கி உரை சிறக்கும் புகழ் வென்றி ஒன்றொழிய ஒன்றாமல். இப்போ இதனால் எனக்கு என்ன கிடைச்சது கேட்குறாரு. இப்போ இதனால் எனக்கு பழி, ஒரு விஷயம் நடந்துச்சு, அதனால் நன்மை நடக்கும்னு பார்த்தா என்ன நடந்து போச்சு? பழி நிகழ்ந்து போச்சு. குரங்கு பிள்ளையார் பிடிக்க குரங்கா முடிஞ்ச கதையாக ஆகிப்போச்சு. அது என்னது? வைதிக பூசைகள் அப்படி சொல்கிறாங்க. பிள்ளையாரில் ஆரம்பித்து அனுமாரில் முடிக்கணும்னு சொல்லுகிறார்கள். ஒரு விளக்கம். அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. பொதுவாக பழமொழிகளை பொறுத்தளவுக்கு நம்ம நேரடியாக அனுபவிக்க வேண்டியதுதான், ஆராய்ச்சி தேவையில்லை என்பது என்னுடைய கருத்து. இல்லையா? பழமொழினா அது
பிள்ளையார்னா ஒரு இடமா சமத்தா உட்காந்துட்டு இருக்கும், குரங்குனா தாவிக்கிட்டே இருக்கும். அதுதான் அதோட இது.
அதான் அதுதான் சொல்கிறேன், ஆராய்ச்சியே வேணாங்க.
அப்படிதானங்கய்யா இருக்கும்.
நான் உன்னை ஏதோ ஒன்று செய்ய போய் எவ்வளோ எவ்வளோ மகிழ்ச்சி பாருங்க உங்கள் வீட்டுக்காரருக்கு.
இல்லைங்கய்யா,
ஒரு கருத்தை நான் மறுத்துட்டேன்னு.
மொக்க வாங்கினாங்கன்னா அவ்வளோ சந்தோஷம்.
அதாவது என்னன்னா, நீங்க செய்ய வேணாம்னு சொன்னா செய்யறாங்க பாத்தீங்களா? ஆராய்ச்சி வேணாம்னு நீங்க உடனே ஆராய்ச்சி பண்றாங்க பாருங்க.
அட மதனத்த முகம் காண்பதுன்னு சொல்ற மாதிரி,
இல்ல இல்லைங்கய்யா,
அது அர்த்தம் தான் இருக்கு.
அட மதனத்த முகம் காண்பதுன்னு சொல்ற மாதிரி இப்படி
அவங்க பிள்ளையார் தூக்க, அவங்க பிள்ளையார் தூக்க.
நேற்றுக்கு மிஸ் பண்ணதெல்லாம் இன்னைக்கு கம்ப்ளீட் பண்ணிருக்கோம் இல்லையா?
லேட்டாக தான் புரிஞ்சிச்சு.
நேற்றுக்கு மிஸ் பண்ணதெல்லாம் இன்னைக்கு கம்ப்ளீட் பண்ணிருக்கோம். பண்ணுங்க.
அதாவது பழமொழிகள் என்பது பார்த்தீங்கன்னா சொலவடைன்னு பேர்.
ம்,
அது கலோக்கியல் லாங்குவேஜில் தான் பழமொழியெலாம் இருக்கும் ஜனங்கள்ட்ட. அது ஒரு பெரிய உள்ளர்த்தம், தத்துவார்த்தங்கள்லாம் வச்சு பேச மாட்டாங்க.
இதுதாங்க ஐயா, ஒன்றும் இருக்காது.
எளிதான நிகழ்ச்சியில் வச்சு அந்த பொருளுக்கு ஒரு உவமை சொல்கிறாங்க.
புரிஞ்சுக்கணும் அவ்வளோதான்.
அதில் போய் நம்ம உள்ளர்த்தம் கண்டுபிடிக்க வேண்டியதில்லை.
அது சமத்தா இருக்குன்னு பார்த்தா
கல்லை கண்டா நாயை காணும், நாயை கண்டா கல்லை காணும். ஆமாம் உண்மைதான்.
அதுதான்.
நாய் வந்து படுத்த அடிக்கணும்னு நினச்சா கழியை தர முடியாது, கழியை எடுக்கிறதுக்குள்ள இது ஓடிவிடும். இது உண்மையாக நடக்கிறது தான். அதை வந்து உன்னை தேடினா அது கிடைக்க மாட்டேன் அது அப்படிங்கிறத பொறுத்து பார்க்கறதுல தப்பே இல்லை. உடனே இதுக்கு போய் கல்லை கண்டால் நாயகனை காணும், நாயகனை கண்டால் இவ்வளோ தூரம் போக வேண்டிய அவசியமே இல்லை அதுக்கு இப்போ, இல்லையா? எளிதிலே கொட்டி கிடக்கு, வெட்ட வெளியிலே கொட்டி கிடக்குதுன்னு சொன்னார். அதுமாரி எளிதிலே வெளியில பொருள் விளங்க தெரியக்கூடிய ஒரு விஷயத்தை பார்த்தோன்னே ஏதோ ஒன்று எவனோ ஒருத்தன் தப்பு செஞ்சான், அவனை விட்டுட்டு வேற ஒருத்தனை பிடிச்சி அடிச்சானா, அது என்ன குடிச்ச நாயை விட்டு எதுக்கு வந்த நாயை அடிச்சானாங்கிற,
இது புதுசா இருக்குதுங்க, இப்பதான் கேட்குறேன் நான். என்ன குடிச்ச நாய்?
ஒருத்தன்
இப்ப இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டாரு ஐயா. அடுத்த வாட்டி இதெல்லாம் பேசுவார். அப்புறம் நோட் பண்றாரு.
என்ன பிரச்சனை?
என்ன குடிச்ச நாயை விட்டுட்டு எதுக்கு வந்த நாயை அடிச்சானோ,
சிவ சிவா, பாவம். பண்ண தப்பு இன்னொரு நாய், வாங்கினது இன்னொரு நாய்.
அது வேறு தானே உலகத்தில் நடக்குது. அதுதான் நொங்கு தின்னவன் போயிட்டான், நோண்டி தின்னவன் மாட்டிக்கிட்டான்பாங்க. இதைத்தான் பாட்டில் கண்ணதாசன் அவளுக்கு என்ன ஓடிவிட்டால் அகப்பட்டவன் நாடல்லவான்னு பாண்டார்.
அகப்பட்டவன் நான் அல்ல.
அதுதான் அப்படி.
முரசுடை தின்படை கொடு போய் முதலமைச்சர் முனை முறுக்கி உரை சிறக்கும் புகழ் வென்றி ஒன்றொழிய. இதை தவிர்த்து வேற என்னமே எனக்கு கிடைச்சதே இல்லை சொல்றார். இது எனக்கு என்ன கிடைச்சது? வீண் பழி தான் கிடைச்சது. அதான் வேற ஏதாவது செய்ய போக வேற ஒன்றும் அழிஞ்சு போச்சு. என்ன கிடைச்சது? முதலமைச்சர்களை வச்சு ஜெயிச்சான் எதிர்நாட்டு ராஜாவை அப்படிங்கிற ஒரே ஒரு, அதுவும் துணை இல்லாத ஒரு, அது ஒன்றும் பயன்படாத ஒரு புகழுங்கிறார். முரசுடை தின்படை கொடுபோய் முதலமைச்சர் முனை முறுக்கி உரை சிறக்கும் புகழ் வென்றி ஒன்று ஒழிய ஒன்றாமல் திரை சரைத்த கடல் உலகில் திருநீற்றின் நெறி புரந்து யான் அரசளித்த படிசால அழகிது. தன்னே நொந்துக்கிறார். ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு என்ன அர்த்தம்? இப்போ போகிறதுங்க செஞ்ச காரியத்தை பற்றி ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னா அது நக்கல் அதிலே இருக்கு, ஒரு சப்தம் அதிலே தெரியுது. ரொம்ப நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
இருக்கு இருக்கு.
ஒரே வார்த்தை தான் சொல்ற மாடுலேஷன்லாம் மாறிடுது.
ஒண்ணு வந்து ஆத்மார்த்தமா வருது, இன்னொன்னு வந்து நக்கல்.
ஆமா, ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கும்போது என்ன அர்த்தம் ஆகுது? அது ஒழுங்கா நடக்கல அப்படின்னு அதான் சொல்லுகிறார். சால அழகிது இப்படி படிக்கிறார். சால அழகிது அப்படி படிச்சீங்கன்னா ரொம்ப ஆட்சி பண்ணிட்டு இருக்காருன்னு அர்த்தம். சால அழகிது அப்படின்னு படிச்சீங்கன்னா தான் ராஜா என்ன குறிப்பு சொல்றாருன்னு புரிஞ்சுக்கணும். நான் ஆட்சி பண்ண விதம் ரொம்ப நல்லா இருக்கு, திருநீற்றின் ஒளி புரிந்த நெறி நல்லா இருக்கு அப்படிங்கிறார். திருநீற்று நெறி புறந்து யான் அரசளித்தபடி சால அழகிது. இதே மாதிரி தான் மன்னித சோழர்னு சொல்லுகிறார். பையன் எங்கேயோ வண்டியில் போனால் வண்டியில் வந்து ஒரு குதிரை குட்டி அடிபட்டுட்டு
மாடு கண்ணு குட்டி தானே புதுசா.
கண்ணு குட்டி தான். நீங்கள் என்ன முழிச்சிட்டு இருக்கீங்களான்னு செக் பண்ண வரணும் இல்லை.
ஆராய்ச்சி
பசுக்கன்று
அதுக்கு குதிரை குட்டி.
ஆராய்ச்சி பவர்பை ஆராய்ச்சி.
ஒன்று வந்து அடிபட்டது. உடனே அவன் இறங்கி உடனே அந்த பார்த்து அதுக்கு என்ன கழுவாய் தேடணுமா செய்ய போயிட்டான். அதுக்குள்ளே அந்த பசு வந்து மணி அடிச்சிருச்சு. அதுவே எப்படி ராஜா காதில் விழுது? பழிப்பறை முழக்கோ ஆர்க்கும் பாவத்தின் ஒளியோ வேந்தன் வழித்திரு மகன் உயிர் கொல வரும் அரளி கழுத்தனி மணியின் ஆர்ப்போ என செவிப்புலம் புக்க போதுன்னார் சேக்கிழார் சாமியார். இதே எப்படி போய் காலில் விழுந்தா மணி சத்தம்? பழிப்பறை முழக்கு, அவன் பேரை கெடுக்க வந்த சத்தமா? வேந்தன் வழித்திரு மகன் ஆவி கொலவரும் மரளியின் ஊர்தி கழுத்தனியார். இந்த பிள்ளையோட, ராஜாவுடைய பிள்ளையோட உயிர் எடுக்க வர யமனுடைய எருமகடாவினுடைய மணி சத்தமா?
மரளினா
மரளினா யமன் இப்படிலாம் சொல்லுகிறான். உடனே ராஜா ஓடி வந்து வெளில பார்க்குறான். ஏன்னா அவன் காலத்தில் இது வரைக்கும் அந்த மணி சத்தம் கேட்டதே இல்லை. அது வரைக்கும் அவன் அந்த மணி சத்தம் என்னன்னே அவனுக்கு தெரியவே தெரியாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கேட்குது. ஓடி வந்து பார்த்த உடனே பக்கத்தில் என்னிதற்கு உற்றது அப்படின்னு கேட்குறான். என்னிதற்கு உற்றது என்ன அமைச்சரை இகழ்ந்து நோக்க. உடனே மினிஸ்டர் பக்கத்தில் தான் இருக்கான். அவன் எவ்வளோ பேர் ஆளை பாருங்க. இப்போ தான் அங்கே ஆக்சிடென்ட்டே அங்கே தான் நடந்திருக்கு. இப்போ தான் நந்தனம் சிக்னலில்.
ஆக்சிடென்ட்.
எதுக்கு போய்
இங்கே ராஜா இங்கே உட்காந்துருக்காரு, பசு வந்து ஓடி வந்து மணி அடிச்சுது.
எங்கேயோ போவாங்க.
அதுக்குள்ளே பக்கத்தில் மினிஸ்டர் பக்கத்தில் தான் உட்காந்துருக்காரு. என்ன இதற்கு உற்றதுன்னு நிகழ்ந்து நோக்க உடனே சொல்கிறான், வளவ நின் புதல்வன் ஆங்கோர் மணிநெடுந் தேர்மேல் உருந்து அரசுலாந்தருவில் போங்கால் சொல்கிறான். உலகத்தையும் சொல்கிறான். பக்கத்தில் இந்த ராஜா மினிஸ்டர்
எவ்வளோ எவ்வளோ தெளிவா இருக்கு. இப்ப இருக்க மினிஸ்டர் கொஞ்சம் போயிட்டு டிபார்ட்மெண்ட்.
இப்போ போய் மினிஸ்டர்லாம் அழுகுறாங்களாங்க பிரச்சனை வந்தால் போய்.
ஆமா.
முதலமைச்சருங்கிற வார்த்தை இங்கே தான் ஃபஸ்ட்டு கேள்விப்படுறேங்க.
அதனால நாங்க எதுக்கு
ஆமாம், முதலமைச்சர் வருது இங்கே.
முதலமைச்சருங்கிற வார்த்தை இங்கே தான் அது எங்கேயுமே நான்
அது உங்களுக்கு
பெரிய புராணத்தில் இங்கே வருது, இதில் வரும்,
ஆ அதான்
திருவிழா புராணத்தில் வருது.
ஆ
அப்படி உடனே அரசுலாந்தெருவில் போங்கால் ஆங்கோர் இளையான் கன்று வந்து தேர்கால் பட்டு இறந்ததாக அலமரும் தாய் வந்து அசைத்தது மணியைன்னு சொன்னான். அப்படின்னு சொன்னான். உடனே ராஜா ரொம்ப நல்லா இருக்கு நான் ஆட்சி பண்ண விதங்கிறான். என்னங்க இது, பிள்ளை எங்கேயோ போகிற இடத்துல சொல்லும் போதே சொல்கிறார் மினிஸ்டர், உன் பிள்ளை மேலே தப்பு இல்லை, நீ எப்பேற்பட்டாலும் எனக்கு தெரியும், நீ சாதாரணமாக ஓவர் ரியாக்டிங். அதாவது ராஜாக்கெல்லாம் அப்படி எடுத்திருக்காங்க. நீ சும்மாவே சாதாரண நான் பாவம் பண்ணிட்டேன், நான் பாவம் பண்ணிட்டேன், நான் பாவம் பண்ணிட்டேன்னு இருப்பேன். இப்போ இப்படியாப்பட்ட காரியம் நடந்து போச்சு, உன் பையன் வேற பசுக்கன்று மேலே வண்டியை ஏற்றிட்டான்னு கேள்விப்படுறோம். இப்போ சொல்லும் போதே சொல்கிறார் தெளிவா, வளவ வளவன்னு சொல்கிறதுக்கே அர்த்தம் பண்ணுறாங்க. ஏன் வளவன் சொன்னான்? வளமுடையவன் வளவன். சோழராஜாவுக்கு பேரே வளவன். இவனை ஏன் வளவன் கூப்பிட்டா? உன் நீ நாட்டில் நீதி வளமாகத்தான் இருக்குன்னு தான் சொல்லி ஆரம்பிக்கிறார். வளவ நின் புதல்வன் ஆங்கோர் மணிநடன் தேர்மேல் ஏறி, சாதாரணமாக எங்கேயோ கோணாரெல்லாம் பசுக்கெல்லாம் மேய்ச்சி கொண்ட இடத்துல போல அரசுலாந்தெருவில் போங்கால்.
மெயின் ரோட்ல தான்.
இந்த மவுண்ட் ரோட்டில் போயிட்டு இருந்தான் சார், அங்கே எப்படி சார் கண்ணுக்குட்டி வந்துச்சு?
ம்.
இப்போ மவுண்ட் ரோட்டில் ஒரு பசு அடிச்சு போட்டான் ஒரு வண்டியில். உடனே நியூஸ்லலாம் பிரேக்கிங் நியூஸில் வரும், பசுவை கொன்று விட்டார்கள் அப்படின்னு கிளைம் பண்ண முடியுமா? ஏன் அங்கே அதுக்கு என்ன வேலை?
அது மெயின் ரோட்ல
அதான் அடுத்த கேட்ட கேள்வி. அதோட விட மாட்டான், அந்த பசுவை யார் வச்சிருந்தா அவனை கண்டுபிடிச்சி அவனை உள்ள போட்டுருவான் தூக்கி, இல்லையா?
அவனே கூட அரெஸ்ட் செய்து உள்ள போடணும்.
அப்போ அதை சொல்கிறார், அரசுலாந்தெருவில் போங்கால். அது மாதிரி சொல்லும்போது இல்லைன்னு உடனே அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் ஒத்துக்க முடியாது, எந்த பசு வந்து இந்த உலகத்தில் எப்படி மணி அடிச்சது, அதனால் இனி வழக்கென்று நீர் மொழிந்தால் குழக்கென்று இழந்த பசு ஆபுரு துயரமாகுமோ, நானும் இழக்கின்றேன் மகனை அப்படின்னு ராஜா தீர்ப்பு சொல்லுகின்றான்லாம் இருக்குது. அப்புறம் அது மாதிரி சரித்திரம். அப்போ எது சொல்ல வந்தேன், நான் அழகிது நன்று ஆட்சி செய்ததுன்னு சொன்ன மாதிரி இங்கே சொல்கிறார் இவர். திரை சரித்த கடல் உலகு, திரைனா அலை, அலைகளாலே சூழப்பட்டதாய கடல் உலகு, திருநீற்று நெறிபுறந்து யான் அரசளித்தபடி சால அழகிது. சாலன்னா நிறைய, சாலா இஷ்டம் அப்படிங்க,
చాలా ఇష్టం,
சாலா இஷ்டங்கிறாங்களே தெலுங்காரவங்க,
చాలా ఇష్టం.
ஆ.
நிறைய.
சாலா.
தெலுங்கா?
சாலான்னு பேர் சொல்லுவாங்க. இந்த இதுக்கு போனீங்கன்னா அந்த இந்த பக்கம் அந்த நான் பொன்னமராவதி போகிறேன், செட்டிநாடு பக்கம்லாம் போனீங்கன்னா சாலா சாலான்னு பேர் பெண்களுக்கு இருக்கும்.
சாலா அது ஹிந்தியில
அது என்ன சாலான்னா விசாலாட்சி,
ஓ.
விசாலா விசாலான்னு கூப்பிட்டு சாலா.
சிவ சிவ,
ஹிந்தியில வந்து சாலானா திட்டுறதுங்கய்யா.
என்ன அழகான பேரு.
அது சாலா, இது வந்து சாலை.
சாலா.
சாலைன்னா அதிகமான அர்த்தம். அரசளித்தபடி சால அழகிது என அழிந்து அயர்வார் ராஜா உடனே துன்பப்படுகின்றார். சரி, அதுக்கு என்ன அவர் சொல்யூஷன் பண்ணுகிறார் என்பதை தேனிலுக்கு பிறகு பார்ப்போம். சரி, நான் போய் வேண்டாம் தெரியுங்களா?
சரணம்.